ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம் விலகி விலகிவிட்டது செல்வம் உன் தேடி வரும் எந்த உறவு உன்னோடு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எப்போதும் உன்னோடு நான் இருப்பேன் உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள் யாரேனும் நூற்று விஷயங்களை உங்களுக்கு எதிராக கூறட்டும் ஆனால் கசப்பான எந்த விதத்திலும் எவ்விதத்திலும் அவர்களுக்கு பதிலளிக்கும்படியான அளிக்கும்படியான சீற்றம் கொள்ளாதீர்கள் இவ்வாறன் விஷயங்களை எப்போதும் சகித்து கொண்டிருப்பீர்களேயானால் நீங்கள் நிச்சயம் மகிழ்ச்சி அடைவீர்கள் பொறுமையும் நம்பிக்கையும் வேண்டும் இனியாவது உன்னை நீ காத்துக் கொள்வது நல்லது உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணமில்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரப்போகிறாய் அதை நடத்தி காட்டுவேன் என் பக்தனாகிய நீ என்னை நினைத்துக்கொண்டிருக்கும் வேளையில் உன் துயரங்களை போக்குவது எனது கடமை வெகு விரைவில் நடக்கும் கவலைப்படாமல் இரு நான் உன்னுடன் வந்திருக்கிறேன் என்னை நீ இறுகப் பிடித்துக்கொள் உன்னை விட்டு நான் பெங்கும் போக மாட்டேன் நீ பொறுத்திருந்து பார் நடக்க போவதைப் பார் கவலைப்படாமல் இரு நான் உன்னுடன் வந்திருக்கிறேன் என்னை நீ பிடித்துக் கொண்டாயல்லவா கவலை கொள்ளாதே நல்லதே நடக்கும் திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்த உன்னை இன்று எனது நேரடி பார்வையில் வைத்திருக்கிறேன் நீ என்றால் போராடு பயந்து ஒழியாதே எதற்காகவும் அவசியம் இல்லை ஆசை இன்பம் துன்பம் துயரம் இதற்கெல்லாம் முடிவே இல்லை இதையெல்லாம் தாண்டி வந்தால்தான் நீ தேடி வந்த அற்புதமான சுகங்கள் உனக்கு கிடைக்கும் அன்று என்னை நீ முழுவதுமாக புரிந்து கொள்வாய் வாழ்க்கையை நீ புரிந்து கொண்டு பிறகு ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் ஏற்றுக் கொண்டு இனி கவலை எதற்காக எதற்காக இந்த பயம் நான் இருக்கிறேன் எவ்வளவு வேதனை எவ்வளவு துயரங்கள் இதில் இருந்து நீ மீண்டு வந்திருக்கிறாய் நான் உன்னை கைவிடுவேனா இனி நடக்க போவதை பார்த்து வியக்கப் போகிறாய் தைரியமாக இரு நீ ஜெயிக்கப் போகிறாய் இது என் அன்பு வாக்கு சத்திய வாக்கு உன்னை தேடி நான் வரப்போகிறேன் நீ என்னை வரவேற்க தயாராக இரு உன்னை மகிழ்விக்கவே நான் வருகிறேன் உனது கர்ம பலன்களை விளக்கி உன்னை அனைவரும் இயக்கும்படி செய்வேன் கவலைப்படாமல் இரு என்னை வரவேற்க தயாராக இரு உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாக்கவே நான் வரப்போகிறேன் அதுவரை பொறுமையாக நம்பிக்கையோடு இரு நம்பிக்கைதான் வாழ்க்கை அப்பா நான் இருக்கிறேன் என் பாதங்களில் நீ சிந்திய ஒரு துளி கண்ணீரும் வீண் போவாது உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நான் அறிவேன் எதிர்காலத்தின் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகளை அழகாக உன் மனதில் கோட்டை கட்டி வைத்துள்ளாய் அந்த மாளிகையில் உள்ள அனைத்து உறவுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்ற உன்னுடைய எதிர்பார்ப்புகளும் அவர்கள் இன்னும் உனக்கு சொந்தமாகவில்லை ஆனால் அவர்களை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை உன் மனதின் எண்ணத்தை நான் உணர்கிறேன் உன் வாழ்க்கை அழகான எதிர்காலத்துடன் போர்க்காலமாகத்தான் இருக்க போகிறது நீ எதற்கும் தேவையில்லை உனக்கு நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும் பகல் இரவு என இருப்பது போல இன்பம் துன்பம் என்ற இரண்டு பக்கங்களும் இருக்கும் வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலைகள் அமைய வேண்டுமென்றால் சில மேடு பள்ளங்களை தாண்டித்தான் வந்தாக வேண்டும் உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்துக்கொள் நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய் அதில் நான் உன்னை வெற்றி பெற வைப்பேன் நான் சில உனக்கு அறிவுரைகளை கூறுகிறேன் நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம் எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டுமென்றால் நான் சொல்படி நடந்து கொள் நான் கூறுவதை காதில் வாங்கிக் கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் பதித்து வை எதுவும் உன் கைகளில் இல்லை உன்னால் நடந்ததும் இல்லை எதற்குமே பொறுப்பாளியாக இல்லாமல் வெறும் சாட்சியாக உள்ள நீ ஏன் குழம்பிக் கொண்டிருக்கிறாய் எங்கு தீர்வு கிடைக்கும் என்று தீர்வுகளை தேடிக்கொண்டு ஓடுவதேன் உனக்குள்ளேயே என்னை வைத்துக்கொண்டு கொண்டு என்னை தேடி ஒரு ஊராக ஓடுவதும் என் பெயரை மறந்து மற்றவற்றை உச்சரிப்பதும் ஏன் என் நினைப்போர்க்கு தலைமுறை தலைமுறையாக நான் நிற்பேன் நீ என் பிள்ளை என் தாசன் என்னால் தேர்வு செய்யப்பட்டவன் உன்னை நான் எப்படி கைவிட முடியும் நன்றாக யோசித்துப் பார் குழந்தை தவறு செய்வது இயல்புதான் உன் தாயாகவும் தந்தையாகவும் நான் உன்னை கண்டிப்பேன் உன் மனநிலை இன்று தெளிவான நீரை போல மேகத்தைப் போல இருந்தது உன் மனதில் உள்ள எண்ணங்கள் இன்று பிரதிபலித்த விஷயங்களை நான் உணர்கிறேன் உன் மனதில் உள்ள வழிகளை மறந்து ஒரு யதார்த்தத்தை புரிந்து கொண்டாய் நான் என்ன செய்கின்றேன் என்று தெரியவில்லை ஆனால் எனக்கான ஒரு பாதையில் என் சாயப்பா நடக்க வைக்கிறார் அது கண்டிப்பாக என் குறிக்கோளை அடைய செய்யும் என்று நம்புகிறாய் என்னை காயப்படுத்தி முதுகில் குத்தி நம்பிக்கை துரோதம் செய்தார்கள் அனைவரிடமும் எப்படி நான் அதை கடக்க வேண்டும் சகித்துக்கொண்டு போக வேண்டும் என்ற என் சாயப்பா சொன்னதை நான் கடைபிடிக்க வேண்டும் என்ற உயிரிய நடைமுறையில் உள்ள நோக்கம் நிச்சயம் உன்னை எல்லாவிதமான எதிர்மறையான சூழ்நிலைகளை சவாலாக எடுத்து துணிந்து அதை தைரியத்தோடு கடக்கச் செய்யும் ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கிறாயா தனிமரம் என்றும் தோப்பாகாது ஆனால் உள்ள எல்லா மரங்களும் தான், இதை ஞாபகம் வைத்துக்கொள் உன்னை சுற்றி ஆயிரம் பேர் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் நீ தன்னிச்சையாக செயல்பட முடியும் அதற்கு அர்த்தம் யாரையும் அவமதிப்பது என்று கருதாதே உன்னை சுற்றி இருப்பவர்களுக்காக நீ இழந்த உன் தனித்துவத்துக்காக இதை கூறுகிறேன் எப்போதும் உன் சாய்தேவாவின் அருளும் மாசியும் உனக்கு உண்டு நீ ஜெயமாக இருப்பாய் உன் அம்மாவாக நான் இருப்பேன் உன் தந்தையாக உன்னை கண்டிப்பேன் வாழ்க்கையில் நீ பயணிக்கின்ற தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே களைப்பு வந்துவிடும் அல்லது பெருமிதம் வந்துவிடும் தூரங்களில் நீ எவ்வளவு கற்று தேர்ந்து உள்ளா என்பதை கவனி உன்னிடம் அதை நீ செய்முறைப்படுத்துகிறாயா என்று யோசி அந்த நடைமுறையில் நீ கடந்த பயணங்கள் உன்னை நேர்மறையில் மாற்றியதும் உனக்கு பக்குவத்தை ஏற்படுத்தின விஷயங்களில் உன் எண்ணங்களை வருங்காலத்தில் அதே பயின்ற பக்குவத்தில் நீ செயல்படுவாயா என்று உன்னிடம் நீயே கேட்டுப்பார் இவற்றில் உனக்கு பதில் கிடைத்தால் நீ நிச்சயம் வெற்றி என்ற பயணத்தை நோக்கி நகர் அர்த்தம் உன்னில் நான் நான் இருக்கிறேன் என்பதை நம்பு நிச்சயம் உன்னை நீ உன் மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று எப்படி நினைத்தாய் நிச்சயம் அதிலிருந்து உனக்கு விடுதலை அளிப்பேன் எல்லாரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாய் பெறுவதில்லை அதற்கு நிறைய விஷயங்களில் நீ முயற்சிக்க வேண்டும் முளைக்க வேண்டும் உழைப்பும் நேர்மையும் தற்காலிகமாக காயப்படுத்தும் மற்றவர்களால் ஆனால் நிச்சயம் நீ ஒரு நாள் கிரீடம் எய்துவாய் வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து எவ்வளவு நாள் இப்படியே அவற்றிலேயே தேங்கி நிற்கப் போகிறாய் அவற்றை விட்டுவிட்டு புத்துணர்வுடன் வாழு செய்யும் காரியங்களை பிடித்து மகிழ்வோடு செய் அதற்கான பலன் உன்னை தேடி வரும் உன் கைப்பிடித்து உன் பாதையில் உன்னுடனே நான் இருக்கிறேன் எதற்கும் அஞ்சாதே உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் உன் வாழ்வில் இனி நன்றாக இருப்பாய் என் அன்பும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கு உண்டு உனது நீண்ட நாளைய போராட்டத்திற்கு நிறைவு காலம் வந்துவிட்டது உன் தியாகத்திற்கான பலனை இனி தாராளமாக அனுபவிக்கப் போகிறாய் கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மன நிறைவை போகிறாய் உனது பொறுமையும் நம்பிக்கையும் எனது திருமுன்னர் மதிக்கப்படுகிறது நான் பலனோடு வருகிறேன் அதுவரை பத்திரமாக உன் மனதை பாதுகாத்து பக்குவப்படுத்திக் கொள் இதுவரை இந்த பொறுமையும் நம்பிக்கையும் உன்னிடம் பத்திரமாக இருக்கட்டும் மாறாக இதோ அவர் சொன்னார் அவர் சொன்னார் என்ற நம்பிக்கையில் யாரையும் தேடி ஓடாதே ஒருவரிடம் ஓடி அதன் மூலம் பிரச்சனை தீர்ந்தது என்று நினைக்க வேண்டாம் அந்த நேரத்தில் அந்த விளைவுக்கான முடிவு வந்தது என்பதை தெரிந்து கொள் அங்கு இராவிட்டாலும் அந்த பிரச்சனை தீர்ந்துதான் இருக்கும் காரணம் உன் கூட இருப்பது நான் உன் வாழ்வில் நீ விரும்பிய நிம்மதி உனக்கு கிடைக்கும் கவலைப்படாதே நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருப்பேன் ஜாதகம் பார்க்கிறேன் கைரேகை பார்க்கிறேன் என்று எங்கும் செல்லாதே உன் சாயப்பாவை நம்பி உன்னுடைய பிரச்சனைகளை முழுவதுமாக என்னிடம் கொடுத்துவிடு உன் பிரச்சனைகளை தாங்குவதற்கு நான் இருக்கிறேன் என் தோள் மீது எல்லா பாரத்தையும் சுமத்துவிடு உன்னை காப்பதும் உன்னுடைய குடும்பத்தை காப்பதும் உன்னுடைய வம்சாவளியை காப்பதும் எனது பொறுப்பு பிறகு நீ எதற்காக கவலைப்படுகிறாய் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படாது நிழலாக நான் இருப்பேன் உன்னுடைய அசைவுகளை வைத்து உன்னை அறிந்து கொள்பவன் நான் உன்னுடைய பிரச்சனை என்ன என்பது எனக்கு தெரியும் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய் உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணமில்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரப்போகிறாய் அதை நடத்தி காட்டுவேன் என் பக்தனாகிய நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் உன் துயரத்தை போக்குவது எனது கடமை வெகு விரைவில் நடக்கும் கவலைப்படாமல் இரு நான் உன்னிடம் வந்திருக்கிறேன் முழுவதுமாக என்னை நீ பிடித்துக்கொள் உன்னை விட்டு விலக மாட்டேன் எனது பிள்ளைகள் கவலைப்படும்போது போது அதை நிவர்த்தி செய்வது எனது கடமை பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதைப் பார் நான் உனக்காக புன்னகைத்துக்கொண்டு கொண்டு காத்திருக்கிறேன் வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய் நீ சிறப்பாக நன்றாக இருப்பாய் எதை பற்றியும் கவலை கொள்ளாதே பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு பொறுமையாக இரு உனக்கான விடிவு காலம் விரைவில் பிறக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை தொலைக்காதே அணுதினமும் வணங்கும் கடவுள் நான் இருக்கிறேன் அனைத்திலும் இருந்து நான் உன்னை காப்பேன் நான் கவனித்து வருகிறேன் ஏதோ பெரிதாக நடந்தது போல யோசித்து நீ அதை தயங்கினாலும் நான் அறிவேன் தயவு செய்து தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டே இருக்காதே கவலைகளுக்கு இடம் தராதே ஏற்ற தாழ்வுகள் இல்லை என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்காது மனதில் பக்குவமும் தைரியமும் இருந்துவிட்டால் நீந்து கொண்டு வந்து விடலாம் கடந்து வந்து விட்டாய் நீ எனது பிள்ளை உன்னை கண்டிப்பதற்கு எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது கவலைப்படாமல் இரு என்னை தாண்டி என்னை மீறி எதுவும் நடக்க விட மாட்டேன் என் அனுமதியின்றி எவரும் உன்னை நெருங்க விட மாட்டேன் அப்பா நான் இருக்கிறேன் தைரியமாக இரு தன்னம்பிக்கையோடு இரு கெடுதல் நடப்பதற்கு இடம் கொடுத்து விட்டால் பிறகு நான் எதற்கு தண்டத்திற்காகவா உன்னுடன் இருக்கிறேன் கலங்காதே எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் பாதுகாப்பேன் உன்னை வெறுத்து ஒதுக்கியவர் மத்தியில் உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில் நீ எல்லாம் எங்கே வளரப்போகிறாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில் உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்பட செய்தவர்கள் மத்தியில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன் இது தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய் நம்பிக்கையோடு இது நம்பிக்கைதான் வாழ்க்கை நான் இருக்கிறேன் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் நிழலாக உன் வாழ்க்கையில் நீ அடுத்த நிலைக்கு செல்லப் போகிறாய் அதனால் இப்போது இருக்கும் துன்பத்தை பற்றி கவலைப்படாமல் உன் வேலையை தொடர்ந்து செய் நீ வெற்றி பெறுவாய் உனக்கு நான் துணையாக இருப்பேன் மிக மிக அவசரம் நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து அது முக்கிய செய்தியோடு வந்துள்ளேன் என்னை சரணடைந்தோர் எதுக்கும் அஞ்ச வேண்டியதில்லை என் மீது முழு நம்பிக்கை வைத்து வலுப்படும் உன் கண்களிலிருந்து கண்ணீர் வரக்கூடாது சாயப்பா எனக்கு துணையாக இருக்கார் என்று முழு நம்பிக்கையுடனும் முழுக புன்னகையுடனும் காத்திரு நீ நினைப்பது நடக்கும் நீ நடந்ததே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய் இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது உன் விதியை என்னால் மாற்ற முடியும் நீ உன் வாழ்க்கையை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு நான் தாங்குகிறேன் அனைத்து கர்மாக்களையும் நீ என் பூஜையில் மட்டும் கவனமாக பக்குவப்படுத்துவதற்கே கஷ்டங்கள் வந்துள்ளன சாய்பாபாவின் திருவடிகளை இருகப்பற்றிக் கொள்ளுங்கள் மழை போல வந்த பிரச்சனைகளும் பணி போல விலகிவிடும் சோர்வடைந்து விடாதே வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும் நீ வியப்படும் வகையில் உன் இல்லத்தில் மங்களகரமான ஒரு நிகழ்ச்சி நடக்கும் சாயி நடத்தி வைப்பேன் உன்னை காக்க வேண்டியது என் கடமை கலங்காமல் உன் கடமைகளை செய்து கொண்டிரு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் உன் எண்ணங்கள் வண்ணங்களாகும் வாழ்க்கை வளமாகும் நினைத்த இலக்கை நோக்கி நிற்காமல் நகர்ந்து செல் இலக்கும் வசமாகும் நான் இருக்கிறேன் உன்னோடு என்பதை நினைவில் கொள் உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று எண்ணாதே உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் உன் சாயப்பா என்று சோதனையிடம் சொல்லிவிடு மற்றவர்கள் உன்னை எத்தனை வழிகளில் வசைப்பாடினாலும் கண்டனம் செய்தாலும் எதிர்த்து கசப்பாகவோ மனம் புண்படியாகவோ பேசாதே அதை பொறுமையுடன் சகித்துக்கொள் எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு என்ன ஆனாலும் எதிர்த்து நின்று போடாடு எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை நீ தீர்க்கமாக நம்பு உன்னை தேடி உனது இல்லம் வந்து கொண்டிருக்கிறேன் உன்னை தயார்படுத்திக் கொள் எனது பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகிறது அளவில்லா மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது எனது காலடி படும் நேரம் சுபிட்சமாக மாறப்போகிறாய் இதுவரை இல்லாத அளவு பெருமளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகிறாய் நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகிறது நீ வியப்படையும் வகையில் உன் இல்லத்தில் மங்களகரமான ஒரு நிகழ்ச்சி நடக்கும் சாயி நடத்தி வைப்பேன் உன்னை நான் என் வசம் வழிபடுத்தியது இந்த ஒரு ஜென்மத்தில் மட்டுமல்ல ஏழு ஏழு ஜென்மம்மாய் நான் உன்னுடன் வாழ்க்கையில் பயணிக்கிறேன் என் குழந்தைகள் சொல்லிதான் அவர்கள் பிரச்சனைகளும் துன்பங்களும் உன் சாயப்பாக்கு தெரிய வரும் என்று நினைக்கிறாயா உன் அப்பா நான் அகண்டமாக இந்த உலகம் இருக்கையில் எல்லா விஷயங்களையும் நான் அறிவேன் உன் வாழ்க்கையில் கோபத்தை தூக்கி ஏறி பொறுமையை கடைவிடி யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் வாக்குவாதம் செய்யாமல் நீ அமைதியாக இரு மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன் உனக்கான காலம் வந்துவிட்டது நீ நிச்சயம் வெற்றி பெற்று நிம்மதியுடன் வாழ்வாய் உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களும் இப்படி நடப்பதற்கு உன்னுடைய அவசரமான முடிவுதான் காரணம் கொஞ்சம் நிதானமாக யோசி முடிவு செய் ஒருவர் உன்னை கஷ்டப்படுத்தினால் அவர்களை விட்டு நகன்று விடு அவர்களுக்கு எந்த பதிலையும் சொல்லாதே அப்படி நீ பேசினால் உன் மனம் ஏற்கனவே வழியால் இருக்கும் அந்த வழி உன் மனதை இறுக்கி வார்த்தைகளால் அவை வெளிப்படுத்தும் அது கோபமாக காட்சி அளிக்கும் அது உன் தவறு இல்லை ஆனால் அந்த கோபமாய் வெளிப்பட செய்யும் கோபம் தவறு அல்ல அது அடுத்தவர்களை வார்த்தைகளால் காயப்படுத்துவதுதான் தவறு என்று கூறுகிறேன் மேலும் உன்னை அவர்கள் கோபத்துக்கு உரியவர் என்று சித்தரித்து உன்னை விட்டு போய்விடுவார்கள் உனக்கு கெட்ட பெயர் ஏற்படும் அதனால் தான் சொல்கிறேன் கோபம் வரும் நேரம் என் நாமத்தை உச்சரி அது உன் மனதை சரி செய்யும் நான் இப்படி நடந்து கொண்டேன் என்ற கோபமா என் மேல் என்றுதானே கேட்கிறாய் என் செல்ல பிள்ளை மீது நான் கோபப்பட மாட்டேன் என் உயிராய் உன்னை நினைக்கிறேன் அப்படி இருக்கையில் உன்னை எப்படி கோபத்தால் காயப்படுத்துவேன் என்றுமே என் பிள்ளையிடம் கோபப்பட மாட்டேன் ஆனால் அவர்கள் உன்னை தனித்து காயப்படுத்தினார்கள் என்பதற்காகவும் நீயும் அவ்வாறு நடந்து கொண்ட விஷயம்தான் எனக்கு வருத்தம் அளிக்கிறது உனக்கும் அவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது அவர்கள் உன் மனதில் வழியை ஏற்படுத்தியவர்கள்தான் அது எனக்கு நன்றாக தெரியும் உன் மனதை ரணமாக்கி விட்டார்கள் எனக்கு உன் வழி புரிகிறது ரணத்துக்கு மருந்து தருகிறேன் என் பிள்ளை மற்றவர்கள் போல பழுக்கு பழி என்று இருத்தல் கூடாது என்பதுதான் உனக்காக உன்னை எல்லாவுமாய் பாதுகாத்து அன்பால் அரவணைப்பேன் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் நீ என்றைக்கும் வாழ்வில் உண்மையாகவும் நேர்மையாகவும் இரு அந்த வழியே உன் தடைகளை எல்லாம் தூளாக்கிவிடும் உன் சாயப்பா உனக்கு துணையா இருப்பேன் உயிரும் உடலும் கொடுத்த தாய் தந்தையரே நேசி உன் வாழ்க்கை வசப்படும் இன்பமோ துன்பமோ சகித்துக்கொண்டு கொண்டு ரசித்து வாள் என்றும் உன் மீது அக்கறையும் பாசமும் உள்ளவர்களின் கண்ணீர்க்கு ஆளாகாதே கோபத்தை தோண்டாதே இரண்டுமே உன் வாழ்க்கை முன்னேற்றத்தின் தடைக்கற்கள் வாழ்க்கை என்னும் பூட்டிற்கு அன்பே திறவுகோள் அதை தொலைக்காமல் பார்த்துக்கொள் வாழ்க்கையை சொர்க்கமாக நரகமாகவோ அமைப்பது அவரவர்களின் மனமேயாகும் உன்னிடம் உள்ள பலம் பலவீனத்தை அறிந்து கொள் பலவீனத்தை பலமாக மாற்று விதையின் தன்மை விளைச்சலில் தெரியும் மனிதனின் மேன்மை அவன் செயல்பாட்டில் தெரியும் போராடி பெறுகின்ற பொருளிலும் போராடி வாழ்கின்ற வாழ்க்கையிலும் எப்போதும் ஓர் இன்ப அதிர்ச்சி இருக்கும் உன் உடல் எப்பொழுதும் நிகழ்காலத்திலே இருக்கிறது ஆனால் உன் மனம்தான் கடந்த காலத்திலும் எதிர்காலத்திலும் வாழ்கிறது உன்னுடைய உற்ற நண்பன் தான் அது இல்லையெனில் வாழ்க்கையை எதிர்கொள்வது சிரமம் உன் வாழ்க்கைக்கு உளவைக்கும் எதிரிகள் சோம்பெறித்தனம் முயற்சியின்மை பயம் வாழ்வில் எதிர்மறையான விஷயங்களையும் நேசிக்க கற்றுக்கொண்டு விட்டால் உன் வாழ்வை பயனில்லாமல் போய்விடும் ஒருவரை நம்பும் முன் எவ்வளவு வேண்டும் என்றாலும் சந்தேகப்படலாம் நம்பிய பின் எக்காலத்திலும் சந்தேகம் வேண்டாம் அது அந்த நம்பிக்கைக்கு இலக்கு நான் கோரும் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வருவாய் அதை அடைய வைப்பது என்னுடைய பொறுப்பு பிரச்சனைகளை பார்த்து நீ பயந்து ஓடினால் அது உன்னை இன்னும் வேகமாக துரத்தும் தைரியமாக சந்தித்து உன்னுடைய வேலையை நம்பிக்கையோடு செய் அப்பா நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக என்னையே இடையராது நினைத்து இரு நான் உனக்காக என் தலையையும் கொடுப்பேன் நல்லதே நடக்கும் சாயிருக்க பயமேன் ஓம்